குழந்தைங்களோட உறக்கம் இது ஏன் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாக 6லேருந்து 12 வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு 9லேருந்து 12 மணி நேரம் வரைக்கும் தூக்கம் அவசியம் அப்படின்னு சொல்லப்படுது. 12 மணி நேரம் முடியலை அப்படின்னாலும் குறைஞ்சபட்சம் 9லேருந்து 10 மணி நேரம் தூக்கம் ஒவ்வொரு நாளுமே அவங்களுக்கு கிடைக்கணும். சரி, 9லேருந்து 10 மணி நேரம் தூக்கம் தானே. இப்போது நம்ம என் குழந்தை வந்து ஒரு 10:30 மணி, 11 மணி, 12 மணிக்கு படுத்து காலையில் 9 மணி 10 மணிக்கு எந்திரிக்கிறாங்க. இது பரவாயில்லையா? அந்த தேவையான அந்த 9 மணி நேரமும் 10 மணி நேரமும் அவங்களுக்கு கிடச்சிருது. இது பரவாயில்லையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏர்லி டு பெட் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். அதாவது அவங்க 10 மணிக்கு முன்னாடியே ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயிருக்கணும். 10 மணியிலிருந்து காலையில் விடிய காலையில் அந்த 3 இல்லை 4 மணி வரைக்கும் இந்த டியூரேஷனில் தான் அவங்களோட உடல் உறுப்புகள் எல்லாம் அது ரீசார்ஜ் ஆகி அடுத்த நாள் அதோட வேலைகளை செய்கிறதுக்கு தயாராகுது. ஸோ அப்போ இந்த பாடி கிளாக் செட் ஆனால் தான் அவங்களோட க்ரோத், அவங்களோட வளர்ச்சி வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால ஏர்லி டு பெட் அப்படிங்கிறது மிக மிக அவசியம். இந்த ஆழ்ந்த உறக்கத்துக்கு போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம உடலில் எபித்தாலமின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் செக்ரேஷன் நடைபெறும். இந்த ஹார்மோனோட வேலை என்ன அப்படின்னா, புதுசு புதுசான விஷயங்களை கற்றுக்கிறதுல ஆர்வம் காட்டுறது, க்யூரியாசிட்டி, கற்றுக்கிட்ட விஷயங்களை மனசில் பதிய வச்சுக்கிறது, நல்ல memory power, good learning capacity, அவங்களுக்கு எதையுமே புதுசாக கற்றுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஸ்கில்ஸ் எல்லாமே உயிர் போட வச்சுக்கிறது இந்த எபித்தாலமின் அப்படிங்கிற ஹார்மோனோட வேலை. சரி, சரியான தூக்கம், தேவையான அளவுக்கு தேவையான நேரத்தில் உறக்கம் கிடைக்கல அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்னா, அவங்களுக்கு ஃபோக்கஸ் ஆர் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுல சிரமம் இருக்கலாம், கவன சிதறல், ரொம்ப ஈஸியாக டிஸ்ட்ராக்ட் ஆகலாம், இல்லை அவங்க கற்றுக்கிட்ட விஷயங்களை மனசில் பதிய வைக்கிறதுல ஒரு பிரச்சனை இருக்கலாம், ஈஸியாக மறந்துடுவாங்க, மெமரி பவர் கம்மியாக இருக்கலாம். ஒரு சில பிள்ளைங்களுக்கு இம்பல்சிவ் ஒரு அக்ரெசிவ் பிஹேவியராக இருக்கலாம், ஒரு சிலருக்கு அது ஆங்ஸைட்டியாக கூட வெளிப்படலாம். சில நேரங்களில் டைஜஸ்டிவ் ப்ராப்ளம், அவங்க சாப்பிட்ற உணவை டைஜஸ்ட் பண்ணுறதுல பிரச்சனைகள் வரலாம். அவங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒரு நல்ல உறக்கம் ரெகுலராக எப்போவுமே கிடச்சிட்டு இருக்குது அப்படின்னா மேலே சொன்ன அந்த பிரச்சனைகள் எல்லாமே அவங்களுக்கு நம்ம அவாய்ட் பண்ண முடியும். கூடவே சேர்த்து அவங்களோட problem solving skills, decision making skills இது எல்லாமே என்ஹான்ஸ்டாக இருக்கும்.
சரி, அப்போ எப்படி இந்த ஏர்லி டு பெட் அப்படிங்கிறத நம்ம அவங்களுக்கு வழக்கத்தில் கொண்டு வர்றது அப்படின்னா, ஒரு ருட்டீனை நம்ம செட் பண்ணணும். எதையுமே தினந்தோறும் அது நமக்கு தினசரி வழக்கமாக மாற்றிட்டோம் அப்படின்னா அப்போ நமக்கு அது ஃபாலோ பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ ரெகுலர் பெட் டைம் ரொட்டீன் அப்படின்னு ஒன்று செட் பண்ணணும். இத்தனை மணிக்கு தினமும் தூங்கணும், காலையில் இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும் அப்படிங்கிறத எப்போவுமே ஒரு வழக்கமாக வச்சுக்கணும். அது விடுமுறை நாளாக இருந்தாலும் சரி, பள்ளிக்கு போகிற நாளாக இருந்தாலும் சரி, வார நாளாக இருந்தாலும் சரி, இல்லை வீக்கெண்ட் ஆனாலும் சரி, எப்போவுமே முடிஞ்ச அளவுக்கு ஒரே பெட் டைம் ரொட்டீனை ஃபாலோ பண்ணணும். என்னைக்காவது ஒரு நாள் அங்கே இங்கே மிஸ் பண்ணுறது பிரச்சனை இல்லை. நம்ம ஊருக்கு போகிறோமோ, இல்லை வந்து வீட்டில் யாரோ விருந்தினர்கள் வந்திருக்காங்களோ, இல்லை வந்து ஒரு விசேஷ நாளோ, அந்த மாதிரி ரொம்ப ரேராக என்னைக்காவது ஒரு நாள் அதை மிஸ் பண்ணுறதுல பிரச்சனை இல்லை. முடிஞ்ச அளவுக்கு இந்த ரொட்டீனை நம்ம ஃபாலோ பண்ணுறது நல்லது. சரி, அப்போ நம்ம படுத்த உடனே உறக்கம் வரணும் அப்படின்னா நம்மளோட மனசு காம் ஆனால் தான் நம்மளால் போய் படுத்த உடனே தூங்க முடியும். அதே தான் குழந்தைங்களுக்கும் இல்லையா? அப்போ படுக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக குறைஞ்சது ஒரு மணி நேரம் வரைக்கும் எந்த ஸ்க்ரீன்ஸும் பார்க்கக்கூடாது, எந்த டிஜிட்டல் டிவைசஸும் அவங்க பார்க்கக்கூடாது. கார்ட்டூன் பார்க்குறது, வீடியோ பார்க்குறது அப்படின்னு எந்த டிஜிட்டல் டிஸ்பிளேவும் அவங்க பார்க்க வேண்டாம். மைண்டை காம் பண்ணக்கூடிய ஒரு ருட்டீனை ஃபாலோ பண்ணலாம். நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ப்ரஷ் பண்ணுறது, ஒரு ஸ்டோரி புக் எடுத்து ரீட் பண்ணுறது. ரொம்ப குழந்தையாக இருந்தால், ரொம்ப சின்ன பிள்ளைங்களாக இருந்தால் பேரண்ட்ஸ் ரீட் பண்ணலாம், இல்லை அவங்க கொஞ்சம் நம்ம கொஞ்சம் ரீட் பண்ணலாம். ஒன்று நல்லா வளர்ந்துட்டாங்க, ஒரு 6th standard 7th standard அப்படின்னா அவங்க அந்த டைமில் அவங்களா இண்டிபெண்ட்டாக ரீட் பண்ணலாம். இல்லை அன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு சின்ன கான்வர்சேஷன் நம்ம வந்து அந்த டைமில் நம்ம குழந்தைங்க கிட்ட வந்து ஒரு 5-10 மினிட்ஸ் அந்த மாதிரி பண்ணலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமாக இந்த எக்ஸ்ட்ரீம் லேட் நைட் ஸ்லீப் அப்படிங்கிறத நம்ம அவங்களுக்கு அவாய்ட் பண்ணியே ஆகணும். இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் நிறைய அகடமிக் ஒர்க் இருக்கலாம், இல்லை நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கலாம், டிவி பார்க்குறது, வீடியோஸ் பார்க்குறது அப்படின்னு இந்த மாதிரி நிறைய காரணங்கள்னால குழந்தைகள் நைட் 11 மணி, 11:30 மணி, சில நேரங்களில் 12 மணி வரைக்கும் கூட ஸ்கூல் இருக்கிற நாளையிலே அவ்வளவு லேட்டாக தூங்குறாங்க. அப்புறம் காலையில் எந்திரிச்சு அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக இல்லாமல் அதோடையே ஸ்கூலுக்கு போயிட்டு அன்றைக்கி அந்த நாள் ஃபுல்லாக அவங்களுக்கு டல்லாகவே போகுது. ஸோ இந்த எக்ஸ்ட்ரீம் லேட் நைட் ஸ்லீப் அப்படிங்கிறது எந்த காரணத்தை கொண்டும் நம்ம குழந்தைங்களுக்கு என்கரேஜ் பண்ணவே வேண்டாம். அவங்க ஒரு காலேஜ் போகும்போது, வேலைக்கு போகும்போது அப்படிங்கும்போது அப்போ அது கொஞ்சம் வேறு. அவங்க இன்னும் அவங்களோட உடல் வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்கிற இந்த டைமில் இந்த லேட் நைட் ஸ்லீப் அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப அட்வர்ஸ் இம்பேக்ட்ஸ் கொடுக்கும். அதனால இந்த உறக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அவங்களோட வளர்ச்சிக்கு. மனதளவுலையும் சரி, உடல் அளவுலையும் சரி, இமோஷ்னல் அளவுலையும் சரி, இது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவங்களையும் அதுக்கேற்ற மாதிரி கைட் பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப ஆரோக்கியமான ஒரு குழந்தைங்களை நம்ம வளர்க்க முடியும்.